இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற சான்றோர் சந்திப்பு மற்றும் நூல் திறனாய்வு நிகழ்ச்சி. வாருங்கள் பார்க்கலாம்.
இப்போ ஒரு நூல் ஒவ்வொரு வாரம் ஒரு எழுத்தாளர் தான் எழுதிட்டு தன்னுடைய நூல் பேசப்படாதா, ஊடகத்தில் வராதா, தன்னுடைய நூலை பற்றி விமர்சனம் கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கிறான். அவனுடைய ஏக்கத்தை போக்கும் வகையிலே ஒரு நூலினை விமர்சனம் செய்கிறோம். அந்த வகையிலே நாம் வெளியிட்ட தனி மனித ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்ட இலக்கியங்கள் காட்டும் தனி மனித ஒழுக்கம் என்ற அற்புதமான நூலினை இன்றைக்கு புத்தக கண்காட்சி வைத்தபோது எல்லா நூல்களும் தீர்ந்து போய்விட்டன. இப்போ இதுக்காக இன்னொரு 10 புத்தகத்தை நாங்கள் தனியாக போட்டு சங்கத்தில் வைத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் பாரதி விழாவினை நடத்தி பாரதி 75 என்று 75 படைப்பாளர்களை மிகச் சிறப்பாக கௌரவப்படுத்துவதற்காக நம்முடைய பேராசிரியர் டாக்டர் உலகநாயகி பழனி இலக்கிய ஆலோசகருக்கு பலத்த கரவொலியினால் நாம் வாழ்த்துகிறோம். இதில் 30 பேர் நம்முடைய சங்கத்திலிருந்து பாராட்டப்படுகிறார்கள் என்கின்ற நல்ல செய்தியினை நான் இங்கே பதிவு செய்யப்படுகிறேன்.
சத்தான உந்தன் கவிதைகளை சந்தன குழம்பாக்கி தொட்டு நெஞ்சிலிட்டு தொல்லைதனை போக்கிடுவோம். பித்தான எங்கள் உள்ளம் வேதனை கண்ணீர் சிந்தும் உன் பிள்ளை தமிழ் பாடல் கேட்டு பேதமையும் ஓடிவிடும். தமிழெனும் கடல்தனில் தவழ்ந்து ஆடிவிட்டு தனியாக ஏன் சென்றாய் தமிழன்னை துடிதுடிக்க. உன்னை நம்பி இருந்தோமே உன் உள்ளமெல்லாம் நிறைந்தோமே ஏனையா நீ மறைந்தாய் எங்களை தவிக்க விட்டு.
நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக விழாவின் சிறப்பு விருந்தினரான பன்னாட்டு பயன்பாட்டு தமிழ் குழுமத்தை சேர்ந்த முனைவர் மு. செம்மல் அவர்களுக்கு சான்றோர் விருது வழங்கும் நிகழ்வு. அடுத்ததாக இலக்கியம் காட்டும் தனி மனித ஒழுக்கம் என்ற நூலினை அறிமுகம் செய்து திறனாய்வு செய்கிறார் பேராசிரியர் உலகநாயகி பழனி அவர்கள். வாருங்கள், அவரது உரையினை கேட்கலாம்.
ஒரு முறை பச்சையப்பன் கல்லூரிக்கு முத்தமிழ் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சென்றிருக்கிறார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். மாணவர்கள் கூட்டத்திலிருந்து கேட்டார்கள், ஐயா நீங்கள் சங்க இலக்கிய பாடல்களை கொடுத்தாலே நற்றமிழ் கவிதை தருவீர்கள் என்று சொன்னார்களே, நான் கம்பன் பாடல் ஒன்று தருகிறேன். ராவணன் இறந்து கிடக்கிறான், அந்த நேரம் மண்டோதரி வந்து அழுகிறாள், அழுத மண்டோதரி பாடுகிறாள், கள்ளிருக்கும் ஜானகியாள் இந்த கல்லிருக்கும் ஜானகியால் உள்ளிருப்பாள் என்று ராமனுடைய அம்பு தடவி தடவி துருவி துருவி பார்க்கிறதோ என்ற கம்பனுடைய பாடலுக்கு நீங்கள் புதுக்கவிதை வடிவம் தர முடியுமா என்று கண்ணதாசனை மாணவர்கள் கேட்கிறார்கள். அந்த கூட்டத்திலேயே கண்ணதாசன் கவிதை கொடுத்தார். கள்ளிருக்கும் ஜானகியால் உள்ளிருப்பாள் என நினைந்து பள்ளமிடும் ராகவனின் அம்பு, கள்ளிருக்கும் ஜானகியால் உள்ளிருப்பாள் என நினைந்து பள்ளமிடும் ராகவனின் அம்பு, இது கள்ளமல்ல உண்மை என நம்பு என்று கண்ணதாசன் பாடிய 4 வரி கவிதை கம்பன் கொடுத்த என்சீர் விருத்தத்திற்கு இணையாக இந்த 4 வரி கவிதை எழுந்து நின்றது என்று சொன்னால் இதுதான் புதுக்கவிதையின் உள்ளார்ந்த தாக்கம் என்று சொல்லலாம். கம்பன் கொடுத்த அந்த விருத்த பாடலுக்கு கண்ணதாசன் நான்கே நான்கு அடிகளை கொடுத்தார். மாணவர்கள் அசந்து போனார்கள். இப்படி கூட சங்க இலக்கிய பாடலுக்கும் கம்பன் பாடலுக்கும் புதுக்கவிதை வடிவம் தர முடியுமா என்று அசந்து போனார்கள். ஜஸ்டிஸ் இஸ்மாயில் இன்னும் அழகாக சொல்லுவார், எங்கே ஒரு நூல் திறனாய்வு செய்யப்படுகிறதோ அந்த மேடை வசந்தமே இல்லாத இடமாக இருந்தால் கூட வசந்த காற்று வலிய வந்து நம் மேனியில் வீசிவிட்டு செல்லும் என்று சொல்வார். அதுதான் ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அவர்களுடைய வைர வரிகள், நூலாக்க திறனாய்வை பற்றிய வைர வரிகள். இப்படி இந்த தனிமனித இலக்கியங்கள் காட்டும் தனிமனித ஒழுக்கத்தில் சங்க இலக்கியத்திலே அறம் பொருள் இன்பம் பேசப்பட்டது. வீடு அடைதல் தான் நூற்பயன். வீடு பேசப்பட்டதா என்று கேட்டால் இல்லை. அதற்காக புலவர்கள் என்ன செய்தார்கள்? எவ்வளவு நேரம் காதலை பேசிக் கொண்டிருக்க முடியும், எவ்வளவு நேரம் காதலை செய்ய முடியும், எவ்வளவு நேரம் வீரத்தை பேசுவது, காதலும் வீரமும் எவ்வளவு நாள் பேச முடியும் என்று பார்த்த அறிவியல் அறிஞர்கள், அறவியல் அறிஞர்கள் அறநூலை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த அறநூல்கள் தான் 18 கீழ்கணக்கு நூல்கள். அந்த நூல்களை எடுத்து இந்த இலக்கியங்கள் காட்டும் தனிமனித ஒழுக்கம் 79 கட்டுரையில் 11 கட்டுரை திருக்குறள் கட்டுரைகள். அறம் பொருள் இன்பம் வீடு அடைதல் நூற்பயன் என்கிற வகையிலே சங்ககால இலக்கியம், சங்கம் மருவிய காலத்து இலக்கியம் நூல் பயனை காட்டியதா என்று கேட்டால் நூலின் அழகை காட்டியது, வாழ்க்கையின் அழகை காட்டியது. உலகத்தில் ஒரே ஒரு மொழி, ஒரே ஒரு இனம், ஒரே ஒரு இலக்கியம் மட்டும்தான் அறம் பொருள் இன்பத்திற்காக ஒழுக்கத்தை படைத்தது. அக ஒழுக்கம் என்று சொன்னால் ஒத்த தலைவனும் தலைவியும் உள்ளத்தே கொள்ளுகிற இன்பம். இந்த இன்பம் இத்தகையது என்பதை வெளியே சொல்லுவதற்கு வழி இல்லை, அது அகத்தே நடப்பதால் அது அக இலக்கியம் என்றார் என்று ஒரு அறம். அக இலக்கியத்துக்கு ஒரு அறம். இந்த ஒழுக்கம் இத்தகையது என்று வெளியே காட்ட முடியாது, இப்படிப்பட்டது இந்த காதல் என்று சொல்ல முடியாது. அதனால் தான் தொல்காப்பியர் சொன்னார், சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார், அதுதான் அக இலக்கியம் என்று சொன்னார். இது ஒரு தர்மம், நெறி, நீதி. அடுத்து புறம். புறம் எது?
தனி மனிதனுடைய புகழ், கொடை, வீரம், வெற்றி, தருகன் இவைகளை பாடுவது புறம். இந்த ஒழுக்கத்திற்கு இலக்கியம். ஆக சொன்ன ஒழுக்கத்திற்கு இலக்கணம், சொன்ன இலக்கணத்திற்கு ஒரு இலக்கியம், இரண்டையும் உலகத்தில் ஒரு மொழி பெற்றிருக்குமேயானால் என்னை பொறுத்த மட்டில் 68 நாடுகள் சென்ற நான் சொல்கிறேன், உலகத்தில் ஒரே ஒரு மொழி தமிழ், ஒரே ஒரு இனம் தமிழினம், ஒரே இலக்கியம் சங்க இலக்கியம். பிரித்த அகம் பொருள், பிரித்த அகப்பாடு, பிரித்த புறப்பாடு என்று மனித வாழ்க்கையினுடைய தனி மனித வாழ்க்கையின் ஒழுக்கத்தை அகம் புறம் என்று பிரித்து, அந்த அகம் புறம் என்று பிரித்த பிரிவுக்கு இலக்கியம் கற்பித்து, அந்த இலக்கியத்துக்கு இலக்கணம் கற்பித்த மொழி எது என்று கேட்டால் தமிழ் மொழி. அதனால் தான் தொல்காப்பியர் தந்த தொல்காப்பியர் எழுத்ததிகாரம் தமிழ் எழுத்துக்கு கொடுத்தார், பொருளதிகாரம் எழுத்துக்குரிய பொருளுக்காக கொடுத்தார். அதோடு நிறுத்தி இருக்கலாம். ஆனால் மீண்டும் ஒன்றை எழுதுகிறார், எழுத்ததிகாரம், பொருளதிகாரம், அடுத்து சொல்லதிகாரம். இந்த சொல் அதிகாரம் தான் தமிழன் எந்த சொல்லை சொன்னாலும் அந்த சொல்லிலே எது அகம் எது புறம் என்று பாகுபடுத்தி பேசக்கூடிய தர்மம், ஒழுக்கம், அறத்தை பிரித்தான். அதற்கு பிறகு வந்த நூல்கள் தான் 18 கீழ்கணக்கு நூல்கள். அந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் இன்னா 40, இனியவை 40, எது பேசணும் எது பேசக்கூடாது ரெண்டுத்துக்கும் இலக்கியம் கொடுத்த ஒரு அற்புதமான படைப்பு தான் அற இலக்கியம். இன்னா 40இல் 6 கட்டுரை இருக்கு, இனியவை 40இல் 9 கட்டுரை இருக்கு. இவை அனைத்தும் எதை காட்டுகிறது என்று கேட்டால் தனிமனித ஒழுக்கத்தின் மேன்மையை காட்டுகிறது.
அடுத்ததாக ஓவியர் அமுத பாரதிக்கு விழாவின் சிறப்பு விருந்தினர் முனைவர் செம்மல் ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அதனைத் தொடர்ந்து ஓவியர் அமுத பாரதி வெளிப்படுத்திய கருத்துக்களை இப்போது காணலாம்.
இலக்கியம் என்பது என்ன என்று சிந்தித்த போது மாக்சிம் கார்கியினுடைய நூல் ஒன்றை படித்த வகையில் அதிலிருந்து ஒரு செய்தி கிடைத்தது. ஒரு அற்புதமான செய்தியை மாக்சிம் கார்கி சொல்லியிருந்தார்கள். அதனை கருப்பொருளாக வைத்து நான் ஒரு கவிதையை படைத்து விட்டேன். உங்களிடத்திலே அதை ஒப்படைக்கிறேன். தலைப்பு இலக்கியம். இலக்கியம் என்ன இலக்கியம், என்ன இலக்கியம், என்ன இலக்கியம் படைக்கிறீர்? உங்கள் சின்ன மனத்தினை மூடி மறைத்திட என்ன விதத்தினில் நடிக்கிறீர்? மென்மைகள் யாவும் மேன்மை எனும்படி மெல்லிய கதைகள் வடிக்கிறீர். ஐயா, உண்மையிலே நீர் உயர்ந்தவர்தாமா? உதட்டளவில் தான் கதைக்கிறீர். அழுக்கை தேய்த்து கழுவிய பாதம், அழுக்கை தேய்த்து கழுவிய பாதம் அழகிய தாமரை என்கிறீர். உமக்காய் உழைப்பவர் பாதம் தேய்வதை பற்றிய உணர்வில்லாமல் உண்கிறீர்.
என்ன இலக்கியம், என்ன இலக்கியம், என்ன இலக்கியம் படைக்கிறீர்? திருக்குறள் என்றும் தீந்தமிழ் என்றும் தினம் தினம் அடடா பேசுகிறீர். திருக்குறள் என்றும் தீந்தமிழ் என்றும் தினம் தினம் அடடா பேசுகிறீர். அந்த திருவள்ளுவனார் திருமுகமெல்லாம் சேற்றினை அளவோ பூசுகிறீர். பிறன் மனை நோக்கா திண்மையை என்றோ பேராண்மை என்றார் வள்ளுவனார். உம்மில் பேராண்மை மிக்க பெரியவன் யாவன்? பேசாமல் நெஞ்சுள் துள்ளுவதார். காணும் நெஞ்சில் கனிவில்லாதவன் கம்யூனிசந்தான் பேசுவதா? நல்ல நாணும் தயையும் கொடையும் இல்லா நயவஞ்சகர் கை ஓங்குவதா? என்ன இலக்கியம், என்ன இலக்கியம், என்ன இலக்கியம் படைக்கிறீர்?
நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கும் பன்னாட்டு பயன்பாட்டு தமிழ் குழுமத்தை சேர்ந்த முனைவர் மு. செம்மல் அவர்கள் நூலின் திறனாய்வு பற்றியும் எதிர்காலத்தில் எழுத்தாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்தும் தனது எண்ணத்தில் தோன்றியவைகளை தனது பேச்சின் வழியே விவரிக்கிறார். வாருங்கள், கேட்கலாம்.
வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒரு உணவை நீ சாப்பிட்டு நீ ஜாலியாக இருக்கிறப்போ உனக்கு ஒரு இன்பம் வரும். ஆனால் உனக்கான அந்த உனக்கு நான் இறை கொடுத்த அந்த ஒரு உணவையோ அந்த ஒரு பொருளையோ இல்லாத ஒருவனுக்கு நீ கொடுத்தால் நிறைவான இன்பம் உனக்கு ஏற்படும் அப்படிங்கிறதான் அந்த வேர்டு, நிறைவான இன்பம்ன்றது. நான் இதை வந்து ஒரு டாக்டராக பார்த்தேன். நிறைவான இன்பம்னா என்ன, இன்பம்னா என்ன? அப்போ நாங்கள் மெடிக்கலாக வந்து நாங்கள் நியூராலஜிக்கலி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறப்போ மூளையில் எப்படி ஒரு அமைப்பு ஏற்படுகிறது என்றால், மனிதன் வந்து ஒரு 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 குழுமமாக பரிணமித்த காரணத்தால் அவன் எல்லோருக்கும் உதவக்கூடியதை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். உதவுபவர்களை நேசிப்பவர்களாக நாம் இருக்கின்றோம். இது நம்முடைய அடிப்படையான தன்மை. ஒரு குழுமம் இருக்குது அப்படின்னா இந்த குழுமம் வந்து அதில் நல்லவர்களை நாம் நேசிப்போம். ஏன் நாம் நல்லவர்களை நேசிக்கிறோம் என்றால் அது மாதிரி கேரக்டர்ஸ் தான் அந்த குழுமத்துக்கு பாதுகாப்பை தருகிறது. ஏன்னா ஒரு குழுமத்தில் தீயவர்களும் இருப்பார்கள். வள்ளலார் சொல்வது என்னன்னா, நீ உன்னுடைய சக்தியை, இறை கொடுத்த சக்தியை நல்லதற்கு பயன்படுத்தும் பொழுது உனக்கு நிறைவான இன்பம் வரும். அந்த சக்தியை நீ உனக்காக பயன்படுத்தும் பொழுது உனக்கு இன்பம் வரும். அப்போ நிறைவு எது நிறைகிறது? நிறைவான இன்பம் என்றால் ஏதோ நிறைகிறது என்றுதானே பொருள். எது நிறைகிறது என்றால் மூளை நிறைகிறது. அதை வந்து நாங்கள் நியூரலாஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணுறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து உலகம் முழுக்க புற்றுநோயாளிகள் வாழ்வதற்கு யார் காரணம்? டாக்டரா, மருந்தா? அந்த புற்றுநோயாளிக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் காரணம். அந்த புற்றுநோயாளிக்கு பக்கத்தில் உட்காந்து அவனுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்து உனக்கு ஒன்றும் இல்லை, நான் ஒரு அவன் டாக்டரும் இல்லை, அவன் மருந்தும் இல்லை, ஒன்றுமே இல்லை, குடும்ப உறுப்பினர், நீங்கள் அப்படியே இருப்பா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆகாது, சரியாயிரும். கூட உட்காந்துருக்கான்ல வேலை வெட்டியை விட்டுட்டு, அந்த கூட இருப்பவர்கள் இல்லாமல் தனிமையில் இருக்கும் நோயாளிகள் மிக வேகமாக இறந்து விடுகிறார்கள். கூட அதனால தான் வெளிநாடுகளில் ஒவ்வொரு நோயாளிக்கும் ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, சம்பளம் கொடுத்து அரசே சொல்லும் கூட இருந்து பார்த்துக்கோ.
கேர் டேக்கர்ஸ்னு. அப்படி கூட இருந்து பார்ப்பவர்களில் ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப அற்புதமான ஸ்டடி ஒன்று. அதாவது நோயாளியில் பண்ணல, நோயாளி கூட இருக்கிறவனுடைய பிளட் டெஸ்ட்டை அவன் நோயாளி, அதாவது இப்போ ஒரு பையன் இருக்கிறான், அவன் சொல்கிறான் நான் அடுத்த ஒரு வாரம் லீவ் போட்டுட்டு இந்த கேன்சர் பேஷண்ட் கூட இருக்க போகிறேன் அப்படின்றான். அப்போ அவன் வர்றப்போ அவன் பிளட்டு டெஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு வாரத்துக்கு அப்புறம் பண்ணுறானுங்க. இந்த ஒரு வாரத்தில் அவனுடைய உடல் நலனில் அழகான மாற்றங்கள் ஏற்படுகிறது. யாருக்கு? உதவி செய்பவனுக்கு. இதுதான் இயற்கையின் அமைப்பு, இதுதான் நிறைவான இன்பம். நீங்கள் பிறருக்கு உதவும் பொழுது நீங்கள் நிறைவான ஒரு வகையான இன்பத்தை பெறுவீர்கள். நம்ம கொடுக்குறப்போ நமக்கு ஒரு பயங்கரமான ஃபீலிங் இருக்கும். பெருமாள் கோயிலில் சாமி கும்பிடுறதப்போ என்ன ஃபீலிங் இருக்கோ அதை விட வெளியில் வந்து நாம் அந்த ஏழைகளுக்கு கொடுக்குறப்போ ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா நாம் அங்கே பிச்சை எடுக்க போகிறோம், வெளியில் வந்து நாம் பிச்சை தருகிறோம். அங்கே நாம் ஒரு வேண்டுதலோடு போகிறோம், இங்கே நாம் வேண்டுதலை நிறைவேற்றுகிறோம். இவன் ஒரு நம்ம போய் கடவுள்கிட்ட கேட்குறோம், கடவுளே 1 லட்ச ரூபா கொடு, அவர் கொடுப்பாருன்னு தெரியல. இவன் கேட்குறான், ஐயா 2 ரூபா கொடுங்க, 10 ரூபா கொடுக்குறோம். கடவுளையும் விட நாம் உயர்ந்த நிலையில் இருக்கின்றோம். இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகுதுன்னா, விர்ச்சுவல் ரியாலிட்டி டீச்சர்ஸ்னு ஒரு கான்செப்ட் வரப்போகுதுங்க. அதாவது நான் இப்போ நின்று பேசிகிட்டு இருக்கேன்ல, ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் இங்கே வர வேண்டாங்க, ஆனால் நான் பேச முடியும். நான் வரவே வேண்டாம், நான் சவுதி அரேபியாவில் இருக்கிறேன், நான் அங்கேயே இருந்தாலும் இதே மேடையில் இதே இடத்துல இப்படியே நான் வந்து உங்ககிட்ட பேசுவேன், நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லுவேன். இந்த டெக்னாலஜி இப்போ லேட்டஸ்ட்டாக அமெரிக்காவில் டெவலப் ஆகிட்டு இருக்கு. அங்கே ஒரு கம்ப்யூட்டர் பீம் இருக்கும், அது அப்படியே அந்த என்னுடைய பீம் அங்கேருந்து எடுத்து டிரான்ஸ்மிட் பண்ணி இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணும். நான் இங்கேருந்து பேசிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் நினைப்பீங்க நான் இங்கே தான் இருக்கேன்னு, ஆனால் நான் இங்கே இல்லை. உலகத்தில் எந்த அறிஞரையும் கொண்டு வரலாம், நான் இறந்த பிறகும் கொண்டு வர முடியும். அதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு உடைய ஒரு தப்பு. எப்படி பண்ணோம்னா, அப்போ என்ன நடக்கும்னா, உங்களில் சிறப்பான பேச்சாற்றல் உள்ளவர்கள், இப்போ நம்ம தமிழ்லேயே சொல்லுவாங்கல்ல, இப்போ நாங்கள் வந்து எதை தேடுகிறார்கள் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால், பாரதிதாசனுடைய கிளிப்பிங்ஸ் ஏதாவது கிடைக்குமா, அந்த மாதிரி அறிஞர் அண்ணாவுடைய கிளிப்பிங்ஸ் ஓரளவு கிடைச்ச அந்த டோனு, அந்த ஸ்பீடு, பெரியாருடைய அந்த ஒரு ஒரு வகையான அந்த ஒரு ஒரு அந்த ஒரு கோபம், அறச்சீற்றம், பாரதிதாசனுடைய அந்த தெளிவு, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்யூச்சரை நாங்கள் உருவாக்கிட்டோம்னா, அடுத்து வரக்கூடிய காலங்களில் தமிழ் இலக்கியத்தை அந்த இமேஜினரி கன்ஸ்ட்ரக்ஷன், பாதி பாரதியார், பாதி பாரதிதாசன், பாதி அறிஞர் அண்ணா, பாதி பெரியார் அவர்களே பாடத்தை எடுத்து விடுவார்கள். தமிழில் நாம் தேவையில்லை. அவ்வளவு அழகாக தமிழ் இலக்கியத்திற்கு விளக்கணம் எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ நாம் என்ன பண்ணிட்டு இருப்போம்னா, மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களில் உரையாற்றி கொண்டிருக்கும் இந்த பீம், இதற்கு கேள்விகளை யாராவது வைத்தால் அந்த கேள்விகளுக்கு பதிலை வேற ஒரு இடத்துல இருக்கவங்க டைப் பண்ணுவாங்க, இது பேசும்.
இதுதான் நன்மை. ஏன்னா அப்போ அந்த மாணவன் வந்து யாரை ப்ரிஃபர் பண்ணுவான்? அவன்கிட்ட கேட்குறாங்க, இன்றைக்கி வந்து அமெரிக்காவில் இது வருது, இன்னும் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்குது, இன்றைக்கி உனக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர் ஆணாக இருக்க வேண்டுமா பெண்ணாக இருக்க வேண்டுமான்னு கம்ப்யூட்டர் கேட்குது. ஆண். ஆணாக இருப்பதென்றால் அவர் 20 வயதில் உள்ளவராக இருக்க வேண்டுமா 60 வயதில் உள்ளவராக இருக்க வேண்டுமா அப்படின்னு கேட்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா 60 வயதில் உள்ளவர் உங்கள் தாத்தா மாதிரி இருக்கணுமா இல்லை கோபமாக இருக்கணுமா அப்படி கேட்குது. அவர் உங்ககிட்ட வேகமாக பேசணுமா மெல்லிதாக பேசணுமா, இது எல்லாத்தையும் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 10 க்ரைட்டீரியாவை கேட்கும். இதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி விட்டால் அதன் மாதிரி ஒருத்தர் உண்மையிலே வந்து உங்ககிட்ட பேசுவார். எப்போனா நீங்கள் சொல்கிற நேரத்தில். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், ஆசிரியர்களாக இருக்கிறோம். எங்கள் மாணவர்கள் அரபியர்கள், அங்கே சவுதி அரேபியாவில் தான் நான் ப்ரொஃபஸரு. நான் காலையில் 9 மணிக்கு போய் கிளாஸ் எடுப்பேன். அந்த பையன் வந்து இவ்வளோ பெரிய கப்பு காஃபி கப்போடு தான் வருவான். பேர் சொல்லி தான் கூப்பிடுவான். Mustafa can I sit here அப்படிமா. அதாவது நான் இங்கே உட்காரலாமான்னு அர்த்தம். ஏன்னா அவன் வர்றது அரை மணி நேரம் லேட்டு. நான் ஒன்றும் சொல்லக்கூடாது, வாப்பாம்ப. அப்படியே உட்காந்தே இருப்பான், டீ குடிச்சிட்டே இருப்பான், ஃபோன் பார்த்துட்டே இருப்பான். திடீர்னு எந்திரிச்சு மனசு தோணுச்சுன்னா எந்திரிச்சு போயிடுவான். நான் ஒரு முறை கேட்டேன், எப்படி வர, நீயா போகிற, அப்புறம் எப்படா படிப்பேன்னு. நீங்கள் பாடம் எடுத்து நான் படிக்கிறேன்னு எப்போ நான் சொன்னேன்னா, அப்புறம் எப்போ தானே படிப்பேன்னு. எல்லாமே யூடியூப்பில் இருக்குது, விர்ச்சுவல் ரியாலிட்டியில் இருக்குது. நான் எப்போ வேணுமோ நைட்டு 11 மணிக்கு மேலே நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்போ அங்கே இருக்கக்கூடிய மெய்நிகர் ஆசிரியர் நீங்கள் சொல்கிறத விட அழகாக சொல்லித் தருவார், என்னுடைய அரபி மொழியில் சொல்லித் தருவார். அப்போ நான் கஷ்டப்பட்டு 9 மணிக்கு நீ என்ன சொல்கிறேன்னு கேட்கணுமா, இல்லை நைட்டு 11 மணிக்கு என் தாய்மொழியில் நான் படிக்கணுமா? இங்கே வர்றது அட்டண்டன்ஸுக்கு, அங்கே வர்றது கற்றலுக்கு. நான் வந்தேன், நீ அட்டண்டன்ஸ் போட்டால் நீ கிளம்பு, நான் கிளம்புறேன். உன் சம்பளத்தை நீ வாங்கிட்டு போ, எனக்கு அட்டண்டன்ஸை நான் வாங்கிட்டு போகிறேன். இதுதான் இன்றைய நிலை. ஸோ எதிர்காலத்தில் ஆசிரியர்கள் மெய்நிகராக கட்டமைக்கப்படுவார்கள். சரி, நன்றது சொல்லிட்டேன்னா தீது என்னன்னு சொல்லாமா? அதை ஜீரணிக்கிற மன தைரியமும் மனப்பக்குவமும் உங்களுக்கு இருக்கா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இடியை இறக்கவா? இறக்குகிறேன். அதாவது நம்ம மக்கள் கடந்த 10-15 வருஷமாக இந்த இணையம் வந்ததுலேருந்து நாம் பண்ண மிகப்பெரிய தப்பு என்னென்னா, சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக எழுதுவோம். உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்குல்ல, வாட்ஸ்அப்பில் கவிதை எழுதுறது, முகநூலில் கருத்துக்களை எழுதுறது, கட்டுரைகள் எழுதுறது, புத்தகங்களை எழுதி அங்கங்கே போடுறது. இப்போ நிறைய புத்தகங்கள்லாம் இங்கே பார்க்குறோம் இல்லை? இதெல்லாம் இதுதான் உங்களுடைய தீமை, இதுதான் நீங்கள் செய்யும் தீமை. எந்த சோஷியல் மீடியாவாவது உங்ககிட்ட காசு கேட்குறாங்களா? ஒரு ரூபா கேட்குறாங்களா? ஃபேஸ்புக்கோ ட்விட்டரோ எதுவும் கேட்கலையா? ஏன் கேட்கல? என்னைக்காவது யோசிச்சிங்களா? ஒரு இலவசமான தளத்தில் நான் சென்று என் அறிவை முழுவதுமாக இறக்கி வைக்கிறேனே, என்ன ஆகும்னு என்னைக்காவது யோசிச்சிங்களா? அது இலவசம்னா அது அவர்களுடைய தளம். நீங்கள் அதில் ஃபேஸ்புக்கில் போய் பாருங்கள், போஸ்ட் எழுதுகிறப்போ what is in your மைண்டுன்னு தான் வரும். நீ என்ன நினைக்கிற என்கிட்ட சொல்லுன்னு. அவன் ஏன் எல்லாத்தையும் கேட்குறான்? அவ்வளோ நல்லவனா அவன்?
அவ்வளோ நல்லவன் அவன். ஊர் பேர் தெரியாத உலக தமிழர்கள் அத்தனை பேரையும் உலக மக்களையும் வந்து எழுதலா எழுதலான்னு அவன் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், இந்த இடத்துல தான் வள்ளுவத்தின் பெருமையை கொஞ்ச நேரம் நினச்சேன். நான் நினச்சி பார்த்தேன், எனக்கு அப்படியே கண் கலங்கிருச்சு. வள்ளுவன் யாரு, நாம யாருன்னு. தான் பேரை எழுதவே இல்லைல்ல வள்ளுவன். வள்ளுவத்தை எழுதிட்டு தான் பேரை எழுதவே இல்லைல்ல. நாம வலிய சென்று வள்ளுவர் எழுதினார் வள்ளுவர் எழுதினார்னு சொல்றோமே, நாம் வலிய சென்று நம்முடைய ஒவ்வொரு நூலிலும் எழுதுகின்ற பெயர்கள் எதிர்காலத்தில் மறைக்கடிக்கப்படும், இல்லாமல் ஆக்கப்படும். தெரியுமா அது உங்களுக்கு? நீங்க எல்லாம் எழுதுறீங்களே புத்தகங்கள், இன்னும் ஒரு 20 வருஷத்துல இந்த புத்தகங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உடைய கொடுமையான பிடியில் சிக்கிக்கொள்ளும். அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உங்களுடைய கருத்தியலை இன்னொருவர் பெயரில் இன்னொரு தளத்தில் இன்னொரு வடிவத்தில் கொணர்ந்து கொடுக்கும். அதனை நீங்களே படிப்பீர்கள். என்னன்னா, ஃபேஸ்புக்கில் இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. நிறைய பேர் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க, எழுதிக்கிட்டே இருக்காங்க, ஜிமெயிலில் வலைப்பூக்களில் எழுதிக்கிட்டே இருக்காங்க. திடீரென்று இறந்து விடுகிறார்கள். அப்போ இந்த அக்கௌண்ட்டை வச்சிருக்கிறதா ரிமூவ் பண்ணுறதா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி ஃபேஸ்புக்கு வருது. ஏன்னா பல லட்சம் பேர் போயிடுறாங்க, கொரோனாவில் பல லட்சம் பேர் இறந்தாங்க. இல்லாதவர்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை வைக்கக்கூடாது, அது தப்பு. இறந்ததுக்கப்புறம் அந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை வைக்கக்கூடாது. நம்ம யாராவது நம்மளுடைய வீட்டில் இருக்கவங்க கிட்ட நம்ம ஃபேஸ்புக் பாஸ்வேர்டை சொல்லியிருக்கோமா? அறம் பற்றி இவ்வளோ பேசுகிறோமே, நாமெல்லாம் அறம் அறம்னு பேசுகிறோமே, நம்மளை நம்பி யார்கிட்டயாவது நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுக்குறோமா? நமக்கு மட்டும்தானே தெரியும். நம்ம இறக்குறப்போ நம்ம சொத்தை தான் எல்லாருக்கும் கொடுப்போம், யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போது அப்படியே விட்டு விட்டு நாம் செல்வோம். அது இணையத்தில் உள்ள செயற்கை நுண்ணறிவு அதனை கண்டுபிடித்து நாம் இறந்து விட்டோம் என்பதனை கண்டுபிடித்து அவர்களுக்கு சொல்லி அதனை கோஸ்ட் அக்கவுண்ட் என்று டிக்ளேர் பண்ணி அதனை அழித்தொழிக்கும். அதில் உள்ள கருத்துக்கள் எடுக்கப்படும். கோஸ்ட் அக்கவுண்ட்னா என்னன்னா, ஒருத்தன் இறந்த பிறகு அவனுடைய பெயரில் ஒரு அக்கவுண்ட் இருக்கும் என்றால் அது கோஸ்ட் அக்கவுண்ட்.
நான் இஸ்ரேலில் வந்துட்டு ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்று படிச்சிருந்தேன். அந்த ஆய்வு கட்டுரையில் என்ன சொல்கிறதுன்னா, ஃபிலான்த்ரபிஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, பணங்களை அள்ளி அள்ளி கொடுக்கறது, ஏதாவது ஒரு சேவை, இந்த கவிதை எழுதுறது, இது பலவிதமான சேவைகளை செய்யறதுக்கும் கஞ்சத்தனமாக இருக்கிறதுக்கும் கூட குரோமோசோமில் ஒரு பர்டிகுலர் ஏரியா இருக்குது. ஸோ அந்த பர்டிகுலர் ஏரியா தான் that is the reason for the philanthropist action அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொரு குணாதிசயங்களுக்கும் பின்னணியில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்னு சொன்னால், இப்போ சார் வந்து இந்த இலக்கிய ரீதியில் இது, ஸோ அவருடைய பார்வை முழுவதும் மருத்துவ பார்வையிலேயே இருக்குது. என்னோட பார்வையும் அப்படி தான். எதை எடுத்தாலும், அதாவது ஒரு துணி கடைக்கு போன மாதிரி நல்லி குப்புசாமி என்ன சொல்லுவார், இந்த புடவை என்ன விலை இருக்கும், இது தர்மா வருமா, இது காஞ்சி வருமா, இது சின்னாளம்பட்டியான்னு தொட்டு பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இப்படி பார்த்தாலுமே சொல்லிவிடுவார். ஸோ அந்த மாதிரி தான் இந்த டாக்டர்ஸோட ஜென்ராலிட்டி கூட. அந்த டிசையர் வந்து நீ கவிதையை பார்க்கும்போது அவங்க ஒரு மாதிரி பார்த்துருப்பாங்க, டாக்டர் பார்க்கும்போது டாக்டர் பார்வையில் பார்த்தார். ஸோ அதனால் எல்லாத்தையும் அப்படியே இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் இன்றைக்கு நான் வந்து இந்த நிகழ்ச்சி எனக்கு 200 டைம்ஸ் எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஆனால் I received lot of information. So அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த தொட்டால் சுருங்கி இலைன்னு ஒன்று இருக்கும், don't touch me அப்படின்னு. அந்த இலையை பார்த்துட்டு டாக்டருங்களோ அறிவியல் ஆட்கள் பார்த்தாங்கன்னா அது தொட்டால் சுருங்கி இலைன்னு சொல்லுவாங்க, இல்லை don't touch me அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கவிஞன் பார்த்தால் என்னை தொடாதே என்று இந்த இலை கூறுகிறது, என்னை தொடாதன்னு வெக்கப்படுது இந்த இலைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தொட்ட உடனே அந்த இலை அப்படியே வாடி போயிடும். அதே மாதிரி ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய கூட்டம், இல்லை ஒரு 5000 பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது சயின்ஸு. பட் கடுகை தூக்கி போட்டால் கீழே விழுவாது, அவ்வளோ கூட்டம். எள்ளு உளுந்தா கூட கீழே விழுவாத கூட்டம். இது வந்து இலக்கியம் என்று சொல்வார்கள். இந்த இலக்கியத்துக்கும் அறிவியலுக்கும் ரொம்ப வித்தியாசம் நிறைய இருக்குது. அதை உள்ளதை உள்ளவாறு சொல்வது அறிவியல், உள்ளதை உணர்ந்தவாறு கற்பனை குடைந்து சொல்வது இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இன்றைக்கு நாம் இலக்கியவாதிகளாக உணர்ச்சியும் கற்பனையும் கலந்து கருத்து வடிவத்தை தருபவர்களாக இருக்கிற நம்மிடத்தில் வந்து அறிவியல் பூர்வமாக அந்த நிறைவான ஈத்து ஒக்கும் இன்பம் அறியார்கள் என்று நாங்களும் படித்திருக்கோம். ஆனால் நீங்கள் அந்த நிறைவான இன்பம் என்பதற்கு ஒரு சரியான பொருளை சொல்லி, வள்ளலார்னா நீ கறி சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியான்னு இல்லாமல் அதற்கு மேலேயும் சிந்திக்கணும்னு எங்களை சிந்திக்க வைத்ததற்காக.
கவிஞன் நான் ஒரு காலக்கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், ஆக்கல் அழித்தல் காத்தல் ஆகிய மூன்றும் நானே அறிந்தது காலக்கணிதத்தில் சொல்லியிருக்கிறார். எழுத்தாளர்கள் என்ன செய்ய வேண்டுமானால், நம்முடைய பெருமைக்குரிய அறிவியல் அறிஞர் டாக்டர் ஒரு கருத்தை சொன்னார். எல்லாரும் என்ன செய்யணும், அவங்கவுங்க வாழ்க்கை வரலாற்றை அவங்கவுங்க எழுதி வைங்க. உங்களுக்கு பிறகு 3 தலைமுறை கழித்த பிறகு யார் என்னன்னு கேட்டால் யாருக்கும் தெரியும். உங்கள் பாட்டி பேர் என்னன்னா பையனுக்கு தெரியல. ஆகவே இன்று இந்து வந்திருக்கின்ற அனைவரும் அவர்களுடைய வரலாற்றை நான் என்ன செய்துட்டேன், பெருசாக கிழிச்சிட்டேன்னான்னு ஒரு ஆள் என்கிட்ட கேட்டான். எல்லாம் தான் படிச்சுங்க, என்ன பண்ணி கிழிச்சுங்கன்னு சொன்னது போல் எல்லாம் நம்ம ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் அதை மட்டுமாவது எழுதி வைங்க. எத்தனையோ பேரிடம் சொல்லி கொண்டிருக்கிறோம், அதை ஐயா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே இங்கு வந்திருப்பவர்கள் அனைவரும் அந்த நூலை எழுதி ஒரு நூலாகவே வெளியிடும். அவரவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, பிறந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் வந்ததற்கு ஒரு அடையாளமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி, இன்னும் நான் பேசிக்கிட்டே இருந்தால் நன்றாக இருக்காது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலம் மாறுது, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, மாறிக்கொண்டே தான் இருக்கும். இப்பொழுது அண்மையில் நான் படித்தது கால வங்கின்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அவங்க சொன்னாங்கல்ல, ஒருத்தருக்கு போய் உதவி செய்யணும் அப்படின்னா நமக்கு இளமையாக இருக்கிறப்ப உதவி செய்ய முடியும். இப்போ நான் உதவி செய்யணும்னு நினச்சா எனக்கு வயசாகிடுச்சு, என்னால் போய் மற்றவங்களுக்கு, அதான் உதவின்னா பண உதவி இல்லை, உடல் உழைப்பு. ஒரு சிக் பேஷண்ட்டுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும்னா இப்போ என் வயசில் போய் நான் செய்ய முடியாது. ஸோ இள வயசில் இருக்கிறவங்க போய் ஒரு வயசானவங்களுக்கு உதவி செய்யணுன்னா அரசாங்கத்தில் பதிவு பண்ணி நான் இந்த பேஷண்ட்டை போய் இன்றைக்கி அரை மணி நேரம் நான் அவரை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணிடுறது. ஸோ எனக்கு வயசாகிறப்போ, அதாவது யார் உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்கு வயசானப்போ அவங்களுக்கு உதவி தேவைன்னா அந்த கால வங்கியிலிருந்து உங்களுக்கு ஒரு ஆள் அட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வர்றாங்க. இப்படி காலங்கள் மாறி எத்தனையோ புதுமைகள் வந்துட்டு இருக்கின்றது. அதில் நாம் ஜாக்கிரதையாக நம்மை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், நம்மை எப்படி உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு அருமையான சிந்தனையை இந்த சான்றோர் சிந்தனையில் நீங்கள் விதைத்திருக்கின்றீர்கள். ஆகவே இது உபயோகமாக இருக்கின்றது. இதை பயன்படுத்தி இந்த அனைத்து இந்திய எழுத்தாளர் சங்கத்தில் உள்ள ஒவ்வொருவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.